ஏங்க ஐயோ அம்மா வணக்கங்க வணக்கங்க.
ஹாய் ஹாய் அண்ணா,
உங்களை
வணக்கம்.
பார்க்கும் பொழுது என்ற அம்மே I love you மா. ஏங்க அவ்வளவு அழகா இருக்கீங்க.
I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க நீங்க.
நான் இன்னும் பிணைக்கணும் கரெக்டா? சிரிப்ப பாருங்க. ஐயோ அம்மா வணக்கங்க வணக்கங்க.
ஹாய் ஹாய் அண்ணா,
உங்களை பார்க்கும் பொழுது அப்படியே என்னங்க இது திருவிழா மாதிரி இருக்கு.
வணக்கம். யோ,
ஏங்க அப்பாடா ஐயோ
எப்படி இருக்கீங்க?
ஏங்க
ஏங்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
சூப்பர், நல்லா இருக்கீங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஏங்க கூமாப்பட்டியில வந்துட்டு பட்டாப்பட்டி கூட போட மாட்டீங்க, என்ன என்ன கதை?
அப்பா
எதனால இவ்வளோ ஒரு அவசரம் அவங்கள பாக்குறதுக்கு?
எங்க பொண்ணு கேரளா பொண்ணு, நான் கேரளாவே மாறிட்டேன்.
ஓஹோ, அங்கனையோ மனசுலாவோ மலையாளம் வர்த்தானம்
ஆமா, இவங்களுக்காக நான் மலையாளம் கத்துட்டு மலையாளியே மாறிட்டேன்.
அப்படியா?
இப்ப நான் கும்மா அப்படிக்கார இல்ல, அதான் மலையாளி.
ஆ ஓஹோ,
ஏங்க இந்த ஸ்டேட்டு கேரளா, என்னோட சிஎம் விஜய் பேராயர், அதே மலையாளி.
மலையாளத்துல சொல்லுங்க அப்போ.
என்னங்க
மலையாளத்துல சொல்லுங்க அப்போ.
அப்படியாங்க? உங்களை பார்க்கும்போது என்ற அம்மே I love you மா. ஏங்க அவ்வளவு அழகா இருக்கீங்க.
I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க.
என்னங்க
I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க நீங்க.
நான் இன்னும் பிணைக்கணும் கரெக்டா?
Correct correct.
அட்டு அடடா சிரிப்ப பாருங்க. மேடம், எங்க அம்மா வந்து இவங்களுக்கு மனசு நிறைவா ஒரு கிஃப்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க.
ஆ ப்ளீஸ்.
அந்த கிஃப்டை கொடுத்துட்டா நான் சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி இருப்பேன்.
அப்படிங்களா? அப்போ கொடுத்துருங்க. அம்மா சொல்லியிருக்காங்கன்னா அந்த சென்டிமெண்டெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது, பண்ணிடலாம்.
சரிங்க சரிங்க.
ஆ
ஏங்க அந்த கிஃப்டை கொண்டு வாங்க.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஏங்க கிஃப்ட் வருது பாருங்க எங்கேருந்தோ.
வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே
ஆ ஆனா பாவிகளா, நாட்டி கைஸ்.
ஏங்க முத முத இங்க பாருங்க, இந்த கிஃப்டை கொடுத்துருக்கேன்.
ஆ,
ஏங்க இது பிடிச்சிருக்காங்க?
புரியல.
ஏங்க பிரதீப் சார் என்னங்க சொன்னாரு?
ஆ,
இங்க பாருங்க, தாலி என்பது தாலி செட்டில்மெண்ட் கிடையாது.
பிரதீப் சார் என்ன சொன்னாங்க?
என்னங்க
பிரதீப் சார் என்ன சொன்னாங்க?
தாலி என்று தாலி செட்டே கிடையாதுன்னு சொன்னார்ல.
தாலிக்கு மரியாதை இல்லை, தாலியோட பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான் மரியாதை.
ஆமா அதேதான்.
ஆமா. ஆ,
எங்க தாலிக்கு முன்னாடி எங்களோட பையனோட செட்டில்மெண்ட் இருக்கலங்க. எங்களை பாருங்க.
என்னோட ஃபீலிங் சொல்லவா?
சார் பிரதீப் சார் வந்து ஒரு ஆட்டம் சொல்லி கொடுங்க. இங்க வாங்க, தமிழ்நாட்டில் நீங்க பசங்க வெறித்தனமா லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார்.
ஏங்க
சார் கட்டிட்டுமா சார்? அவரே சொல்லிட்டாரு.
காய்ஸ் நீங்க சொல்லுங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஏங்க
ஏங்க என்ற அன்பே நீங்க சொல்லுங்க மக்களே.
நான் அவங்க சொல்றதை கேட்பேன். So they are saying no, right?
வேணான்றான்.
வேண்டாம்
பாத்துவாங்க அந்த சொல்லிட்டாங்க. இப்ப ஏன் மக்கள் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு மக்களே இவங்களுக்கு நான் இந்த கிஃப்டை கொடுக்குறவா, நீங்க சொல்லுங்க மக்களே.
வேண்டாம். நோ
மக்களே சொல்லிட்டாங்க.
சாரி.
நான் இதுக்காக வெயிட் பண்ணுவேன், நீங்க பிடிச்சிருந்தா சொல்லுங்க, இந்த கிஃப்டை கொடுக்குறேன்.
இல்லண்ணா வேண்டாம். நான் அண்ணான்னு வேற கூப்பிட்டாங்க.
எனக்கு
ஏங்க
டான்ஸ் ஆடலாமா மேம்? ஒரு டான்ஸ் ஆடுவோம் மக்களுக்கு.
சரி, டான்ஸ் ஆடலாம்.
ஆ சரிங்க.
சூப்பர்.
மேடம், இதை நீங்கள் வந்து இதை நீங்கள் இந்த காம்பினேஷனை நாங்கள் வந்து வேர்ல்டே எதிர்பார்க்கல. நான் முடிஞ்ச அளவுக்கு அவரை வந்து நெக்ஸ்ட் டைம் அவாய்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஆனால் அதை அண்ணான்னு சொல்லி நீங்கள் அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்க. I am very happy. Thank you very much.
Thank you.
மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் Mamitha Baiju அவர்களுக்காக. We love you.
Thank you so much.
And நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக அப்படி ஓப்பன் ஆர்ம்ஸோட welcome பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். October 17 உங்களை நாங்கள் தேட்டர்ஸில் பார்க்குறோம்.
Thank you Priyanka ma'am. Thank you so much.
Thank you, thank you.
எல்லாரும் தீபாவளிக்கு லைக் அக்டோபர் 17th தியேட்டரில் போய் நம்ம படம் dude பாருங்க and let me know how is it, okay? Thank you so much guys. Thank you.